ம் ஓப்பன் ஆயிடுச்சு. ஷேர் பண்ணிக்கோ. இல்லை, யூடியூப்
ஆர்சி போட்டுதான்
ஸ்பேஸ். ம் பின் பண்ணிட்டியா? ம் இங்கே வச்சிரு.
என்ன
இந்த இது தெரிகிற மாதிரி ஏதாச்சும் வைக்கணும். தெரிகிற மாதிரி வைக்கணும்.
ஸ்டாண்ட் வேணுமா?
ம் ம் Hi, hello everyone. This is Vijayalakshmi from R C Akshaya. Sound இருக்கா? ம் ஸோ இப்போ தான் நோட்டிஃபிகேஷன் சென்ட் பண்ணியிருக்கேன். இப்போ தான் ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு டூ செகண்ட்ஸ் நம்ம வெயிட் பண்ணுவோம். இங்கே வச்சிரு.
ஓகே, ஆர்சி அக்ஷயா நம்ம ஷோரூம் பார்த்தீங்கன்னா காந்திபுரம் கிராஸ் கட் ரோட்டில் லொக்கேட் ஆயிருக்கு. செவன்த் ஸ்ட்ரீட்டில் தலப்பாக்கட்டி பிரியாணிலேருந்து மூணாவது ஷோரூம். இன்னும் சொல்லப்போனால் போத்தீஸோட பேக் சைட். ஓகேங்களா, கிராஸ் கட் ரோடு. இது பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் லெவன்லேருந்து இருக்குது. Only premium quality one gram gold jewellery and ஹாரம் நெக்லஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா பேங்கிள், டாப் டு பாட்டம், அதாவது சிம்பிளாக சொல்லப்போனால் நோஸ் நோஸ் பின்லேருந்து டோரிங் வரைக்கும் எல்லாமே இருக்குது நம்மகிட்ட. ஸோ எல்லாமே ரீபாலிஷபிள் அண்ட் பார்த்தீங்கன்னா சர்வீசபிள். ஏதாவது டேமேஜ் ஆச்சுன்னா கூட நம்ம சால்விங் பண்ணிக்கிற மாதிரியான குவாலிட்டி தான் நம்ம பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறப்போ எந்த ஒரு ஒரு டவுட்டும் இல்லாமல் இது நல்லா இருக்குமா இருக்காதா, குவாலிட்டி எப்படி இருக்கும், இருக் நல்லா இருக்குமா, இந்த மாதிரி எந்த ஒரு டவுட்டுமே உங்களுக்கு தேவை இருக்காது, தேவையில்லை. ஸோ ஏன்னா நம்ம வந்துட்டு ஷோரூம் வச்சு ரன் பண்ணுறப்போ டெஃபினட்டாக வந்துட்டு குவாலிட்டி ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்கள் மெயின்டைன் பண்ணுறோம். ஓகேங்களா? குவாலிட்டி தான் நம்மளோட ஃபஸ்ட் ப்ரையாரிட்டி. சி இன்றைக்கி நீங்கள் ஒரு பீஸ் வாங்கலாம், பட் அந்த ஒரு பீஸ் வந்துட்டு அந்த குவாலிட்டினால நீங்கள் even after three years four years ஆறு எவ்வளோ வருஷம் கழிச்சுனாலும் அந்த குவாலிட்டி வந்துட்டு கண்டிப்பாக எங்களை ஞாபகப்படுத்தி உங்களுக்கு மற்றவங்களையும் மற்றவங்களுக்கும் ரெஃபர் பண்ண வைக்கும். அந்த அளவுக்கு தான் நம்ம குவாலிட்டி இருக்கும். ஓகேங்களா? ஸோ வாங்கணும்னு நினச்சா நீங்கள் வந்து யோசிக்க வேண்டியதில்லை, இம்மீடியட்டாக வாங்கலாம். ஸோ இப்போ ஆர்டர் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு ரேட் கேட்குறீங்க, ஹாய் மேம் ப்ரைஸ் அப்படின்னு கேட்குறீங்க. ப்ரைஸு சொன்னதுக்கப்புறம் அப்படியே ஆஃப் ஆயிடுங்க. ஸோ நீங்கள் தயவு செஞ்சு ப்ரைஸ் வந்துட்டு நான் அதுலேயே மென்ஷன் பண்ணுறேன். ஏன்னா நிறைய மெசேஜ் என்னால் வந்துட்டு ஸ்கிப் பண்ணிடுறேன். நிறைய மெசேஜ் வர்றப்போ உண்மையாக வேணும் அப்படிங்கிற மெசேஜ் வந்துட்டு என்னால் பார்க்க முடிய மாட்டேங்குது. அதனால வந்துட்டு உண்மையாகவே உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் அது வேணும் அப்படின்னா எனக்கு வந்துட்டு மெசேஜ் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஏன்னா ப்ரைஸ் வந்து நான் இதுலேயே உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ இது வந்துட்டு ஷிப்பிங் வந்துட்டு fifty rupees, other state hundred rupees இருக்குது. ஃபுல் அட்ரஸ் நீங்கள் கொடுத்துருங்க, பின்கோடோட ஃபுல் அட்ரஸ் நீங்கள் கொடுத்துருங்க. ஓகேங்களா? சேம் டே டெலிவரி. இது எல்லாமே உங்களுக்கு ஸ்டாக் இருக்கிறது மட்டும்தான் நான் உங்களுக்கு காட்டுறேன். Same day deli same day வந்துட்டு டிஸ்பேச் பண்ணிடுறோம். நெக்ஸ்ட் டே ஆர் டூ டேஸில் வந்து உங்களுக்கு டிஸ்பேச் ஆயிரும். Okay ma'am, Nemo ma'am, hi ma'am, எப்படி இருக்கீங்க? இது கொஞ்சம் கீழே இருக்கணும்,
நார்மல் ஹைட்டே அவ்வளோதான்.
ஹைட்டே அவ்வளோதானா? இது ரொம்ப இப்படி பார்க்குற மாதிரி இருக்கு. ஓகே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா இன்விசிபிள் செயின், கொஞ்சம் இன்விசிபிள் செயின் அண்ட் ஷார்ட்டாக தின்னாக எலிகண்ட்டாக இருக்கிற குட்டி குட்டி நெக் செட்ஸு, அந்த பீட்ஸ் நெக் செட்ஸ் அண்டு ஒரு காலர் சோக்கர், அந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு பீட்ஸு ரொம்பவே அழகாக இருக்குது. இப்போ பீட்ஸ் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. இது பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள், க்யூட்டாக இருக்குது. ட்விஸ்ட் ஆகுதா?
இது ஸ்டோன் பீட் தான். ஓகேங்களா? இதுக்கு ஜிமிக்கியோட வருது. ரொம்பவே அழகாக இருக்குது. சிம்பிளாக இங்கே பார்த்தீங்கன்னா எலிஃபெண்ட்டு. ஓகேவா? எலிஃபெண்ட் மேலே லக்ஷ்மி, கீழே எலிஃபெண்ட் வச்சு ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப க்யூட்டாக இருக்குது. இந்த க்ரீன் வந்துட்டு மைண்ட் ப்ளோயிங், ரொம்பவே க்யூட்டாக இருக்குது இந்த கலரு. பாருங்கள், மேலே லக்ஷ்மி, கீழே வந்துட்டு எலிஃபெண்ட் வச்சு கொடுத்துருக்குறாங்க. ரொம்பவே அழகான ஸ்டோன்ஸ் இது. இது பார்த்துட்டிங்கன்னா ஃபைவ் லைன். ப்ரைஸ் கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இம்மீடியட்டாக எல்லாருமே புக் பண்ணிடுவீங்க. அந்த அளவுக்கு இதோட ப்ரைஸு. இது பீட்ஸ் மட்டும் இல்லை, இதுக்கு மேட்சிங்காக ஜிமிக்கி. ஓகேவா? நார்மலாக ஜிமிக்கியோட ரேட்டே ஃபுல் எல்லா செட்டும் சேர்ந்து உங்களுக்கு கிடைக்குது. ஓகேங்களா? பாருங்கள், இதில் ஜிமிக்கி பார்த்துக்கோங்களேன். ஜிமிக்கி அவ்வளோ அழகாக இருக்குது. மேலே லக்ஷ்மி, கீழே வந்துட்டு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. கட்டிங் பீட்ஸ். ஓகேங்களா? கட்டிங் பீட்ஸு ரொம்பவே அழகாக இருக்குது. நல்லா ஷைனாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது, ஷைனியாக இருக்குது, பியூட்டிஃபுல்லாக இருக்குது, simple and elegant. So price வந்துட்டு ஒன்லி செவன் ஃபிஃப்டி. சூப்பர் இல்லை? Only seven fifty with jhumka. Book பண்ணிடலாமா? இம்மீடியட்டாக புக் பண்ணிடுங்க. Only seven fifty. இது வந்துட்டு ஃபைவ் பீசஸ் மட்டும்தான் இருக்குது. அப்புறம் கஸ்டமைஸ் பண்ணி தான் நம்ம தரணும். ஓகேங்களா? பேக் சைடும் பாருங்கள், ரொம்பவே அழகாக இருக்குது, குவாலிட்டியாக தான் இருக்குது. Only seven fifty rupees, seven fifty rupees. Beautiful design, only seven fifty rupees. Rajeswari ma'am, hi ma'am. Only seven fifty. And இதில் பார்த்தீங்கன்னா இன்னொரு கலர் வந்துட்டு பேர்ல். காமனாக எல்லாத்துக்குமே போட்டுக்கலாம். இந்த பேர்ல் வந்துட்டு காமனாக எல்லாத்துக்குமே போடுற ஒரு தான். இதுவும் அதே ப்ரைஸ் தான், five line seven fifty only with jhumka, with jhumka. அழகான டிசைன், ஒன்லி செவன் ஃபிஃப்டி தான். இந்த பேர்ல் அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்துட்டு ரொம்ப அழகாக இருக்குது. பேர்ல்ஸ் வந்துட்டு உறிஞ்சு போகாது. ஓகேங்களா? கண்டிப்பாக இந்த பேர்ல் வந்துட்டு உறிஞ்சு போகாது. Only seven fifty rupees with jhumki, கீழே பேர்ல் ஹேங்கிங்கோட அழகாக இருக்கு இல்லையா? Seven fifty rupees only. Beautiful design, only seven fifty. So நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த லைக் வந்துட்டு ஃபிஃப்டி, மினிமம் ஃபிஃப்டி நம்ம தாண்டுறப்போ கிவ்அவே பிளான் பண்ணலான்னு சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? இப்போ பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாரும் மெசேஜ் பண்ணாலே இந்த வாரமே இப்போவே நம்ம வந்துட்டு கிவ்அவே போயிடலாம்.
கமெண்ட் வந்து பண்ணணும். லைக் பண்ணிவிட்டு comment R C Akshaya one gram gold jewellery in Coimbatore அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் நம்பர் வந்துட்டு லைக் நம்பர் வந்து மென்ஷன் பண்ணிங்கன்னா நம்ம இன்னைக்கு ஃபிஃப்டி லைக்ஸ் மேலே போச்சுன்னா கண்டிப்பாக இன்றைக்கி கிவ்அவே, ஒரு பியூட்டிஃபுல்லான கிவ்அவே வந்துட்டு நம்ம ஆஃபர் பண்ணுறோம். அது வந்துட்டு நெக்ஸ்ட் வீக் வந்து உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஸோ ஃபிஃப்டி லைக்ஸ் வரணும். லைக் மட்டும் ஃபிஃப்டி லைக்ஸ் வரணும். லைக் பண்ணுறவங்க எல்லாருமே லைக் பண்ணிவிட்டு R C Akshaya one gram gold jewellery in Coimbatore அப்படின்னு கமெண்ட் பண்ணிடுங்க. சிம்பிள், வெரி சிம்பிள். ஓகேவா? பியூட்டிஃபுல்லாக இருக்கு இல்லையா? ஸோ செவன் ஃபிஃப்டி இது வந்துட்டு நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் வருது. இந்த ஸ்டோன்ஸ் வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கிறதுனால இது வந்துட்டு only nine hundred with jhumki. Beautiful design, only nine hundred. Five lines இருக்குது. ஒன்லி நைன் ஹண்ட்ரட். பியூட்டிஃபுல்லான டிசைன். இமீடியட்டாக புக் பண்ணிடலாம். ஷிப்பிங் எக்ஸ்ட்ரா, ஷிப்பிங் வந்துட்டு extra. Only nine hundred with jhumki. Jhumki ரொம்ப அழகாக இருக்குங்க. ஒரு நார்மலான சைஸில் ஜிம்கி ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ க்ரீன் அண்ட் ஒயிட் வந்துட்டு செவன் ஃபிஃப்டி வருது. இந்த ரூபி வந்துட்டு உங்களுக்கு நைன் ஹண்ட்ரட் வருது. அழகாக இருக்கு இல்லையா? ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்விசிபிள் செயினில் ஜடாவு கெம்ப் வச்சு, ஜடாவு கெம்ப் வச்சு இன்விசிபிள். இது ப்ரீமியம் குவாலிட்டி. அழகாக இருக்கு இல்லையா? வித்தவுட் ஸ்டட். இப்போ இது ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்குது. செல்வி, அந்த க்ரீன் ஸ்டோன் ஜிமிக்கி மட்டும் அனுப்பி வைக்கவும். ஓகே, புக் பண்ணிருங்க மேம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து eight two four eight five two zero two three five. Madam, அந்த க்ரீன் ஸ்டோன் ஜிமிக்கி மட்டும் வராது மேம், அது செட்டாக தான் வரும் உங்களுக்கு. Thank you Veena ma'am. So இது பாருங்கள், ஜடாவு கெம்ப் வச்சு ரொம்பவே அழகாக இருக்குது. இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட். இந்த கெம்ப் வந்துட்டு ஜடாவு கெம்ப் வந்துட்டு ரியல், ஆர்டிஃபிஷியல் கிடையாது. ஆர்டிஃபிஷியல்னால் உங்களுக்கு ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் வரும். இது ரியல் கெம்ப்பு. ஓகேங்களா? ஸோ இது வேறு ஏதாவது எடுத்து கூட நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இந்த பெண்டன்ட்லாம் தனித்தனியாக இருக்குது. ஸோ தனித்தனியாக இருக்குது. ஸோ சப்போஸ் இது வேணாம் அப்படின்னா நம்ம வேறு ஏதாச்சும் பீட்ஸ்லேயோ இதில் வேணாலும் நம்ம செயின்லேயோ இதில் வேணாலும் நம்ம மேக் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு அழகாக இருக்கும். இது வந்துட்டு குவாலிட்டி வந்துட்டு சான்சையில் ரொம்பவே அழகாக இருக்குது. ஓகேங்களா? கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளார் சாந்பாலி வந்து க்ரீனில் வந்துட்டு சாந்பாலி, கீழே வந்துட்டு பேர்ல் ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. இது இந்த இன்விசிபிள் செயின் பார்த்தீங்கன்னா இது என்ன ஒயர், கீர் ஒயர்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்துட்டு கட் ஆகாது, கண்டிப்பாக கட் ஆகாது. நீங்கள் இது பண்ணீங்கன்னா தின்னா இருக்கே கட் ஆயிரும் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. இது வந்துட்டு இங்கே பாருங்கள், கை வேணால் கட் ஆகுமே ஒழிய இது கட் ஆகாது. அதே மாதிரி பெண்ட் ஆகாது, நல்ல ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். Only thousand hundred rupees. Thousand hundred. Beautiful design, thousand hundred.
ஓகேவா? சூப்பராக இருக்கும். Thousand hundred. Next பார்த்தீங்கன்னா ஒரு மெகந்தி ஃபினிஷில் ஸ்டோன்ஸ் வச்சு, இது இன்விசிபிள் கிடையாது, ஆனால் எலிகண்ட்டான ரொம்ப அழகான ஒரு நெக் செட்டு பாருங்கள். இந்த ஸ்டோன்ஸ் வந்து ப்ரீமியம் குவாலிட்டி, ரொம்பவே அழகாக இருக்குது. இதில் த்ரீ கலர்ஸ் இருக்குது. பேஸ்டல் க்ரீன் அண்ட் வந்துட்டு பர்பிள், இந்த ஒயிட், மூணு வித் ஸ்டட்டோட ரொம்பவே அழகாக இருக்கும். நம்ம வந்துட்டு சாரீஸு, அதே மாதிரி சல்வார், லெஹெங்கா எல்லாத்துக்குமே போட்டுக்கலாம். இப்போ பொண்ணுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப தின்னாக தான் கேட்குறாங்கல்ல, சும்மா சின்னதாக இருக்கணும், செயின் வந்துட்டு தெரியவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் டெய்லி நான் பார்க்குறேன். பொண்ணுங்க வந்தாங்கன்னா சின்னதாக கொடுங்க ஆண்டி, குட்டியாக இருக்கணும், அந்த செயினே தெரியக்கூடாது, அங்கங்கே ஒரே ஒரு சின்ன ஸ்டோன் மட்டும் இருந்தால் போதும், அந்த மாதிரி இது. ஸோ இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் தான், ப்ளஸ் ப்ளஸ் ஷிப்பிங். ஓகேங்களா? சூப்பராக இருக்குது. தௌசண்ட். ரேட் செம அதிகம்னா அந்த குவாலிட்டி இருக்குது மேம். ஓகேங்களா? நான் தான் சொல்கிறேன்ல, அந்த குவாலிட்டியில் வந்துட்டு இப்போ வந்துட்டு ஜடாவு கெம்பே பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியலாக வந்துச்சுன்னா ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் அவ்வளோதான் வரும். பட் இது ஒன் கிராம் கோல்டில் அந்த பேஸ் மெட்டல் இருக்கு இல்லைங்களா, பின்னாடி இருக்கிற பேஸ் மெட்டல் கூட சில்வரில் தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ நம்ம ரேட் மட்டும் பார்க்குறதுல குவாலிட்டி ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம பார்க்குறோம். குவாலிட்டி தான் ரொம்பவே நம்ம வந்துட்டு கான்சன்ட்ரேட் பண்ணுறோம். ஸோ இது பாருங்கள், சூப்பராக இருக்குது. Only thousand rupees. Okay, thousand, only thousand. Beautiful design, thousand with earring, repolishable. And இதுலேயே வந்துட்டு பேஸ்டல் க்ரீன், பேஸ்டல் க்ரீன். நீங்கள் நம்மக்கிட்ட வாங்கினவங்க கிட்ட வாங்கினவங்க உங்களுக்கு ரிவ்யூ கொடுப்பாங்க. எவ்வளோ இயர்ஸ் ஆனாலும் உங்களுக்கு வந்துட்டு அந்த கலரோ இல்லை இந்த ஸ்டோன்ஸோ எதுவுமே உங்களுக்கு ஆகாது. கலர் டேமேஜோ ஸ்டோன் டேமேஜோ இல்லை மெட்டீரியலோ எதுவுமே ஆகாது. ரியல் கோல்டு கூட நம்ம போட்டு போகலாம். ஓகேங்களா? எவ்வளோ பெரிய ஃபங்க்ஷனாக இருந்தாலும் நம்ம ஜுவல்லரி வந்துட்டு கோல்டு கூட கோல்டுக்கு ஈக்குவலாக நம்ம போடலாம், அந்த மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ பாருங்கள், இது வந்துட்டு பேஸ்டல் கிரீன், ரொம்பவே அழகாக இருக்குது. இது thousand rupees only with stud, with stud, thousand rupees. அடுத்தது பார்த்தீங்கன்னா பர்பிள். பர்பிள் ரொம்ப அழகாக இருக்குது, பியூட்டிஃபுல்லாக இருக்குது. பர்பிள் ஷைனாக டல்லாக இருக்கிற மாதிரி இருந்தாலும் அந்த ஷைனிங் வந்துட்டு நல்லா இருக்குது. நல்ல ஃபேர் ஸ்கின்னுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? Only thousand. Good evening ma'am, Pentapalli Bharathi Bharathi ma'am, good evening. அடுத்தது இது பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு ஒரு ஷார்ட் நெக் செட்டு. இதுவும் பாருங்கள், எலிகண்ட்டான ஒரு டிசைன், ரொம்ப க்யூட்டாக இருக்குது. இதுவும் பர்பிள் தான், டபுள் லேயர். இந்த செயின் வந்து டபுள் லேயர், இந்த பெண்டன் மட்டும் அழகாக இருக்கிற மாதிரி சூப்பராக இருக்குது. இதுக்கு இயரிங் வந்துட்டு கொஞ்சம் பெருசாகவே இருக்கும்.
Eight thirty rupees plus shipping. Eight thirty. ரெண்டு பார்த்தீங்கன்னா பீகாக், ரெண்டு பக்கம் பீகாக், மேலே பார்த்துட்டிங்கன்னா திலகம் ஷேப்பில் அந்த ஃப்ளார், ரெண்டு பீகாக், கீழே வந்துட்டு திலகம்ல சிங்கிள் ஸ்டோனில் பர்பிள் கொடுத்துருக்காங்க. ரொம்ப க்யூட்டாக இருக்கும். இது ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணிங்கனாலும் இது கலர் வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பராக இருக்கும். இதோட இயரிங் அழகாக இருக்கும். இயரிங் எங்கம்மா? இயரிங்கும் அழகாக இருக்கும். ஓகே, இதோட price Priyanka Anshika hi. So eight thirty five. இதோட ப்ரைஸ் வந்துட்டு eight thirty five, only eight thirty five. இதில் வந்துட்டு க்ரீன் கலரும் இருக்குது. க்ரீன் அழகாக இருக்கும். இதுக்கு stud, with stud. Kalaiyarasi thank you ma'am, thank you. Eight thirty five. இதோட நம்பர் என்னடா?
நீங்கள் போட்டிருக்க டூ ஹண்ட்ரட்னு நினைக்கிறேன்.
ம் பாரு, டூ ஹண்ட்ரட் தான் நினைக்கிறேன்.
Two thousand six hundred M R P.
ம் ஆ discount thousand eight hundred ma'am. இது வித் ஸ்டட்டு. ஜிமிக்கி இது இல்லை, இதுக்கு வந்துட்டு குட்டியாக இந்த ஒரே ஒரு லீஃப் மட்டும் ஸ்டட்டு வரும். ஓகேங்களா? அது நம்மளுக்கு செட் ஆகாது, பெருசு பெருசாக போட்டு பழகிட்டு அது போட்டோம்னா எதுவுமே காதில் போடாத மாதிரி இருக்கும். அதனால் வந்துட்டு இந்த ஜிமிக்கி போட்டிருக்கேன். இது வந்து thousand eight hundred plus shipping. வேணுங்க மேம் கேட்டிருந்தீங்க இல்லையா, கலையரசி மேம் கேட்டிருந்தீங்க இல்லையா? ஓகே, இது பாருங்கள், காலர் சோக்கர், ரொம்பவே அழகான collar choker with stud, with stud சூப்பராக இருக்குது. இயரிங் பியூட்டிஃபுல்லான இயரிங். ஸோ இது தௌசண்ட் ஹண்ட்ரட் தான், only thousand hundred. Zircon stone with ruby emerald. இது பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் எலிஃபெண்ட்டு, சென்டரில் வந்துட்டு எலிஃபெண்ட் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பக்கமும் பீகாக்கு, இந்த பக்கம் ஃப்ளாரல், கீழே வந்துட்டு ஃபுல்லாக பேர்ல் ஹேங்கிங் கொடுத்து இந்த ரெண்டு பக்கம் செயின். ஸோ குவாலிட்டி வந்துட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இந்த ஸ்டோன்ஸும் சரி, பேஸ் மெட்டல் நம்மளது ரொம்ப டிஃப்ரெண்ட்டுங்க. ஓகேங்களா? Silver with alloy base metal, one gram gold jewellery கேட்டகரியில் இது வரும். ஃபேன்சி ஜுவல்லரியில் வராது. One கிராம் கோல்டு ஜுவல்லரி கேட்டகரியில் டெஃபினட்டாக வரும். ஒன்லி ஒன் கலர்மா. இல்லை இது இப்படி தான் வரும் இந்த கலர். அதாவது அந்த இந்த ஆரம் வந்துட்டு பாலக்காடு டிசைன் கேரளாவில் வருது இல்லையா, பாலக்காடு டிசைன் அந்த மாதிரி வரும் இது. ஓகேங்களா? ஸோ இது thousand hundred only with stud, thousand hundred. இது வேணுன்னா ஆர்டர் பண்ணிக்கோங்க. கேட்டுட்டு இருந்தீங்க இல்லையா?
ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுவும் அப்படி தான், ரொம்ப க்யூட்டாக இருக்கும். இது த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து இருக்குங்க இந்த டிசைன். இந்த டிசைன் எல்லா அதாவது எல்லா கேட்டகரியிலையும் வருது இந்த டிசைனு. ஆனால் ரொம்ப அழகாக இருக்குது. இதுக்கு வித் ஜிமிக்கியோட, ஜிமிக்கியை பாருங்களேன் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இதில் என்ன ஸ்பெஷல்னா நம்ம ரீபாலிஷ் பண்ணிக்கலாம். ரீபாலிஷ் பண்ணுறப்போ இந்த ஸ்டோன் வந்துட்டு பிளாக் ஆகாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் பிளாக் ஆகாது. அவ்வளோ அழகாக இருக்கும். ஓகேவா? இதோட ப்ரைஸ் வந்துட்டு only eight thirty five. Eight thirty five with jhumki, ஜிமிக்கியோட eight thirty five. Super இல்லை? ஜிமிக்கி அந்த ப்ரைஸ் தான் வரும் உங்களுக்கு. எயிட் தனியாக வாங்கினீங்கன்னா ஜிமிக்கி அந்த ப்ரைஸ் வரும். Only eight thirty five. Super design, பியூட்டிஃபுல்லான design. Only eight thirty five. வேணுங்கிறவங்க இமீடியட்டாக புக் பண்ணிக்கோங்க. நம்பர் வந்துட்டு நான் டிஸ்பிளேயில் கொடுத்து இது டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இப்போ நான் காமிச்ச ஜுவல்லரி எது வேணும்னாலும் இமீடியட்டாக புக் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம நெக்ஸ்ட் லைவில் பார்க்க போகிறோம். Thank you. இங்கே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறவங்க யாராவது இருந்ததுன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் வந்துட்டு நம்ம போடுற வீடியோ வந்துட்டு இமீடியட்டாக உங்களுக்கு வந்து சேரும். ஓகேவா? Okay, bye. Thank you வாட்சிங்.